Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, மக்களை ஏமாற்றி அதில் வர்ற வருமானத்தில் ஒருத்தர் போன வாரம் வெள்ளி கொலுசு வளையல் வாங்கியிருப்பார். இந்த வாரம் ஒரு படி மேலே போய் கால் பவுன் தங்க நகை வாங்கியிருக்காரு. அதான் யாருன்னு கேட்குறேன். இந்த மாதிரி செயலை செய்யக்கூடியவர் வேறு யாரும் இல்லை, பொய்கார இள பொய்கார ஏமாற்றுக்காரன் போதைக்காரன் இளவரசனும் பொய்காரி காயத்ரி அம்மையார் என்கிற வருஷான தம்பதிகள் யூடியூப்பில் உட்காந்துட்டு நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாங்க. அதாவது நாங்கள் வந்து ஒரு கால் பவுன் தங்க நகை தங்க நகை வாங்கியிருக்கோம், சிறுகிறு சிறுக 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 சேமித்து நாங்களும் வந்து தங்க நகை தான் வாங்கணும் அப்படின்ட்டு பேட்டி கொடுத்துருப்பாங்க. தங்க நகையில் எப்படி வாங்கணும்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சி சிறுக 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 சேமித்து அதில் வந்த வர்ற வருமானத்தில் எல்லோரும் தங்க நகை வாங்குவாங்க. ஆனால் இவங்க எப்படி தங்க நகை வாங்கியிருக்காங்கன்னா, போன வாரம் வெள்ளி கொலுசு வாங்கினார், அதுவும் இந்த ஏமாற்றிய பணத்தில் இந்த வாரம் தங்க நகை வாங்கிக்கிறார். அதாவது இவர் வாங்கின தங்க நகையோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நேற்றைய நிலவரப்படி, அதாவது கோல்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது, கோல்டு டுவெண்ட்டி டூ கேரட்டு பதினாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, கோல்டு பதினெட்டு கேரட்டு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, கோல்டு ஃபோர்டீன் கேரட்டு பத்தாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு, கோல்டு பிளாட்டினம் ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்று. நேற்றைய நிலவரப்படி தங்க நகை சந்தையின் மதிப்பு. அப்போ இவரோட கால் பவுன் தங்க நகையோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தையாயிரம் இருக்குங்க. நேற்று வந்து ஒம்பதாயிரரூவா ஏறி இருக்குது ஒரே நாளில், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். அந்த முப்பத்தையாயிரம் கொடுத்து இவர் எப்படி வாங்கியிருக்காருன்னா, உழைச்செல்லாம் கிடையாதுங்க, மக்களை ஏமாற்றி அந்த பணத்தில். அதாவது இப்போ குடிமருந்துன்னு ஒருத்தர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அது அது எந்த வித யூஸும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த மக்கள் எப்போவுமே ஏமாளிக்கு சொந்த புத்தி சுய புத்தி எதுவும் கிடையாது. அதை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்றுட்டு கூவி கூவி வீட்டுக்குள்ளேயே ஒரு மெடிக்கல் ஷாப் இல்லாமல், ஒரு ஆஃபீஸ் இல்லாமல், ஒரு கடை இல்லாமல் கணவன் மனைவி கூவி கூவி விற்றுட்டு அதில் வந்த வருமானத்தில் வாங்கிட்டு பெருமனாயா, அந்த அம்மாவுக்கு பெருமனாயோ கணவர் அப்படியே உழைச்சி கிழிச்சு கொண்டு வந்த மாதிரி. கணவர் இது வரைக்கும் பத்து வருஷமாக எந்த ஒரு வேலை வெட்டி இல்லாமல் மக்களை ஏமாற்றிட்டு அதில் வந்து சீட்டு பணம், வா வாடகை, வீட்டு வாடகை, கார் இஎம்ஐ இதெல்லாம் எதுலனா இந்த பணத்தில் தான் கட்டுறது, உழைச்செல்லாம் கிடையாது. பத்து வருஷமாக எந்த வே வேலை வெட்டிக்கும் போகாத ஒரு சோம்பேறி மூக்கந்தான். அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடையில் ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்க, உங்கள் வீடியோவெல்லாம் நாங்கள் பார்ப்போங்க, உங்கள் வீடியோக்கு நாங்கள் அடிமைங்க, நீங்கள் சண்டை பிடிக்கிற வீடியோனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்போங்க. அப்போ அந்த அம்மா எப்படிப்பட்ட அம்மாவாக இருக்குங்க, அந்த அம்மா நான் பார்த்தேன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு அவார்டு கொடுக்கலான்ட்டுக்கிறேன். ஏன்னா சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டு இவர் என்ன சொல்கிறேன்னா, எங்களுக்கு ரியாலிட்டி சேனலுங்க, அப்படி தான் நாங்கள் பேசுவோம். எந்த ரியாலிட்டி சேனலில் வந்து நடு ரோட்டில் வந்து மனைவி மனைவியை வாடி போடி பிச்சைக்காரி அவர் வாயில் சிகரெட்டு வச்சுட்டு அதையும் வந்து ஊதிட்டு சண்டை பிடிப்பாங்க. இதில் வந்து பெருமநாயம் ரெண்டு பேர்த்துக்கு ரியாலிட்டி சேனலாமா போடுறது பூரா ட்ராமா.
அந்த ட்ராமா போட்டு ரியாலிட்டி சேனல் மனைவியே தகாத கெட்ட வார்த்தை பேசுகிறது, வாயில் சிகரெட்டு வைக்கிறது, போதை போட்டு சண்டை போ சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போடுறது, கேட்டால் ரியாலிட்டி சேனலாமா. எவ்வளோ ஒரு பொய் பிராடு பித்தலாட்டங்களை வருங்க. கணவன் மனைவி உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட்டு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க அவங்க மனைவி, என் கணவருக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நேரம் போகிறதே தெரியல, தூங்குறது இல்லைங்க, சரியாக சாப்பிட்றது இல்லைங்க, மக்களை நாலு நாள் தினம் தினம் எப்படியெல்லாம் ஏமாற்றி சொத்து குவிக்கிறாங்களா இருந்தால் இவங்களோட கணவரோட செயல், போதைக்காரன் என்கிற இளவரசன் பொய்காரனோட செயல். அவ அதுக்கு உடந்தை பார்த்தீங்கன்னா அந்த பொய்காரி கா காயத்ரி அம்மையார். எந்த இடத்துல அந்த அம்மா ஒரு தடவை வாயை திறந்து உண்மை பேசாதுங்க. கணவன் மனைவி எந்த இடத்துல உண்மை பேச மாட்டாங்க. அந்த ஆயிரரூவா மருந்தை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விட்டா மூணாயிரம் ரூபாய்க்கு இவங்க கூடி விற்பாங்க. நம்ம இளவரசன் என்கிற பொய்காரன் சேனலுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காருங்க. என்னென்னா, அண்ணா நாங்கள் மேட்டுப்பாளையத்தில் தான் இருக்கிறோம், இந்த மருந்து கிடைக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கள், நாங்கள் போய் வாங்கிக்கிறேன்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இளவரசன் பதில் அளிச்சுக்க மாட்டார். எதனாலனா மேட்டுப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் ஒரு நாற்பது கிலோமீட்ரு, ஒரு லிட்ரு பெட்ரோல் அடித்தா போய் வாங்கிட்டு வந்துடலாம். அங்கே போய் வாங்கினா எங்களுக்கு எப்படி, நாங்கள் எப்படி மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறது? நாங்கள் போன வாரம் வெள்ளி கொலுசு வாங்கினோம், இந்த வாரம் தங்க நகை வாங்கினோம், அடுத்த வாரம் வந்து நாங்கள் வீடும் கூடி வாங்குவோம். அதெல்லாம் அந்த முட்டாள் மக்களுக்கு, முட்டாள் சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. எங்ககிட்ட முட்டாள் மக்கள் இருக்கிற வரைக்கும் எங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இளவரசனுக்கு ஒரு திராணி இருந்தால், அவர் நியாயமானவராக இருந்தால், அவர் உத்தமராக இருந்தால் அந்த மருந்து எங்கே வாங்குறாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மருந்து வாங்குற இடம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சத்தியமங்கலத்தில் தான் அந்த மருந்து வாங்குறேன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் கிடையாது. வாட்ஸ்அப் வாங்க, வாட்ஸ்அப் வாங்க. அப்புறம் அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவருக்கு நேரம் போகிறதே தெரியாது, மக்களை ஏமாத்துனா எப்படிங்க நேரம் போகிறது தெரியே? அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சா தெரியே, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு சோம்பேறி முக்கநாட்டை டெய்லி வந்து எத்தனை பேர்த்துக்கு மருந்து அனுப்பலாம், எத்தனை பேர்த்துக்கு மருந்து ஏமாற்றி அதில் நாம் சொத்து குவிக்கலாங்கன்னா அப்போ நேரம் போகிறதே தெரியாது. அப்புறம் காலையில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறாராமா, ஃபோன் எடுக்க முடியாதாம்மா, எப்படியெல்லாம் பதில் சொல்கிறதா அப்படின்னு யோசிக்கிறாரு. பெரிய இவர் வந்து ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியா எதுவும் கிடையாது, ஒரு மக்கள் பிரதிநிதியாக மக்களை காமாத்துறாராமா. அப்புறம் பல குடும்பங்கள் இவரை பார்த்து இவர் வாங்கி கொடுத்த மருந்துனால சந்தோஷமாக இருக்குதாமா. பல குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கல, இந்த குடும்பம் மட்டும் நல்ல சொகுசாக ஆடம்பரமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வர்ஷான தம்பதி. அதாவது தங்க நகையில் எப்படி வாங்குவாங்கன்னு கேட்டால், அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலையுமே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சி சிறு சிறு சேமித்து தங்க நகை வாங்குவாங்க. இவர் ஆயிரரூவா மருந்தை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேல்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஏமாற்றி தங்க நகையும் இல்லை, அடுத்த வாரம் வீடும் கூடி வாங்கி ஒரு வீடியோ போடுவாங்க. அப்புறம் இளவரசனோட கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அதுக்கு தான் நாளைக்கு போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபோனெல்லாம் அட்டன் பண்ண முடியாதாம்மா. ஆமாம், கோர்ட்டுக்குள்ளே ஃபோன் அட்டன் பண்ண முடியாது, அதை சொல்ல மாட்டாருங்க. அப்புறம் காயத்ரி அம்மையார் இளவரசனுக்கு முதல் மனைவின்னு கேட்டால் ரெண்டாவது மனைவி தான். ஆல்ரெடி இளவரசனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலேயும் அது உண்மை பேச மாட்டாங்க. இளவரசன் காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு பொய்காரும் பொய்காரியுமே உலகத்தில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆயிரரூவா மருந்தை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து தங்க நகை வாங்கிட்டு பெருமநாயம் வேறு. அந்த அம்மாவுக்கு பெருமநாயம் காருக்குள்ளே உட்காந்துட்டு என் கணவருக்கு ஃபோன் எடுக்க முடியறதில்ல, சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, டைம் இல்லை, நேரம் இல்லை. இதில் வந்து சிந்திக்க வேண்டியதாருன்னா அந்த முட்டாள் மக்கள். அந்த முட்டாள் மக்களுக்கு நான் ஒரே ஒரு பதிவு, இந்த மருந்து சத்தியமங்கலத்தில் தான் கிடைக்கிது. ஆயிரரூவா மருந்தை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டுருக்குறாரு. இந்த மருந்தை எப்படி இவ்வளோ மருந்து வந்து ஒரு டாக்டர் இவரை நம்பி அனுமதித்து விற்கிறதுக்கு அனுமதிக்கிறார் தான் எனக்கு கேள்வி. அதாவது மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரனையுமே ஒரு பொய்காரி காயத்ரியமையாருமே நான் வந்து எந்த யூடியூப்லேயுமே நான் பார்த்ததில்ல. ஒவ்வொரு யூடியூப்பில் நகை வாங்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு துர்கா காந்தின்னு ஒரு சேனல் நகை வாங்கியிருப்பாங்க. அவங்க கணவர் உழைச்சி வாங்கி கொடுத்துக்கிறாரு. ஆனால் இவங்க கணவர் மக்களை ஏமாற்றிட்டு அதில் வந்து ப பணத்தில் தங்க நகையை வாங்கிட்டு கணவன் மனைவியர் பெருமை, எங்கள் சேனல் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதெல்லாம் பொய் பித்தலாட்டங்கள், பொய் ட்ராமா போட்டு வியூஸ் போட்டு அதில் வந்து எங்கள் சேனல் நிறைய பார்க்குறேன்னு கதையடிக்கிறாங்க.